அனைவருக்கும் வணக்கம். வாழைப்பழம் பொட்டாசியம், ஃபைபர் மற்றும் மக்னீசியம் போன்ற சத்துக்களின் சிறந்த ஆதாரமாக இருக்கிறது. இது நமது உடலின் ஆற்றலை அதிகரித்து பசியை குறைக்கிறது. வாழைப்பழத்தில் 25% சர்க்கரையும் இரும்பு, டிரிப்டோபான், விட்டமின் B6 மற்றும் விட்டமின் B ஆகிய மற்ற ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. தினமும் வாழைப்பழம் சாப்பிடுவது சிறந்ததுதான். ஆனால் காலையில் வெறும் வயிற்றில் உகந்ததல்ல என்கின்றனர் மருத்துவர்கள். ஏனென்றால் வாழைப்பழங்களில் இயற்கையாகவே அமிலங்கள் உள்ளன. அவற்றில் அதிக அளவு பொட்டாசியமும் அடங்கியுள்ளது. எனவே இதை ஆப்பிள் மற்றும் பிற பழங்களுடன் கலந்து சாப்பிடுவது வாழைப்பழத்தில் உள்ள அமிலங்களை குறைக்க உதவுகிறது. அதேபோல் வாழைப்பழத்தில் அதிக அளவு மக்னீசியம் உள்ளது. வெறும் வயிற்றில் வாழைப்பழத்தை சாப்பிடும்போது அதில் இருக்கும் மக்னீசியம் இரத்தத்தில் சேரும். இரத்தத்தில் மக்னீசியத்தின் அளவு அதிகரிக்கும். ஆக இரத்தத்தில் கால்சியம் மற்றும் மக்னீசியத்தின் அளவு சமநிலையில் இருக்காது. இது இதயத்தை பாதிப்புக்கு உள்ளாக்கிவிடும். இதய நோய்களை வரவழைத்துவிடும். ஆயுர்வேத மருத்துவத்தின்படி ஒருவர் வெறும் வயிற்றில் எந்த ஒரு பழத்தையும் சாப்பிடுவது சிறந்ததல்ல. மேலும் இப்போது கிடைக்கும் பழங்கள் எதுவும் இயற்கையான பழங்களாக இருப்பதில்லை. நாம் செயற்கையாக வளர்க்கப்பட்ட பழங்களையே சாப்பிடுகிறோம். இதில் உள்ள கெமிக்கல்கள் நமது உடலுக்கு சிறந்ததல்ல. நாம் நினைப்பதை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே கூடுமானவரை வெறும் வயிற்றில் பழங்களை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. நன்றி.